வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போது வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் வந்து நீங்கள் என்னத்தை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, பொரிச்சு வச்சு கத்தரிக்காய் குழம்பு தான் பார்க்க போகிறீங்க. அவ்வளோ அருமையான சூப்பரான குழம்பு பாருங்கள். அடுப்பு ஆஃப் பண்ணி எவ்வளவு சூடாக இருக்குன்னு சொல்லி நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த கத்தரிக்காய் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு சொல்லி, அதுவும் பொரிச்சு வைக்கிறதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கத்தரிக்காயை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு தோசைக்கல்ல போட்டுக்கோங்க. இதை கொஞ்சம் மேலே சால்ட்டு, கூடவே மிளகாய் நல்லா சிம்மில் வச்சு நாலு பக்கமும் திருப்பி திருப்பி அதை வந்து ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியதான். எடுத்துகிட்டு தான் நம்ம இதை வந்து ஒரு கிரேவி வந்து பண்ண போகிறோம். கத்திரிக்காய் நம்ம நார்மலாக பண்ணுற மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி மசாலா போட்டு பொரிச்சிட்டு குழம்பு வச்சு பாருங்கள். எண்ணெய் கத்திரிக்காய் மாதிரி தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும். இது பொறுமையாக வறுத்தெடுங்க. இது வறுத்தெடுத்ததுக்கப்புறமா நம்ம குழம்புல வந்து போடணும். நீங்கள் சும்மா நார்மலாகவே இதை கூட நல்லா பொரியல் பண்ணிவிட்டு கூட நீங்கள் தயிர் சாதத்துக்கெல்லாம் சைடிஷாக சாப்பிடலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெறுமனே மிளகாத்தூளும் சால்ட்டும் போட்டு பொரிச்சு எடுத்தாலே டேஸ்ட் அருமையாக இருக்கும். ஆனால் கத்தரிக்காய் வேகணும். அதுக்கு நம்ம சிம்மில் வச்சா தான் நல்லா வேகி வரும். அதனால் மசாலா எல்லாம் போடுறபடியாக எரிஞ்சிடும். சிம்மில் வச்சு பொறுமையாக பொரிச்சு எடுத்துக்கணும். கீழே தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் காஞ்சிட்டும். காஞ்சதுக்கப்புறமா நம்ம கடுகு உளுத்தம்பருப்பு போடலாம். கூடவே சீரகம் போட்டுக்கலாம். பார்த்திங்களா, இந்த மாதிரி வரும் வரைக்கும் இதை வந்து கத்தரிக்காயை வச்சு சிம்மில் வச்சு நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், அவ்வளோ அருமையாக வந்திருக்கு. இப்போ நம்ம இது கடுகு சீரகம் இதை வச்சு நம்ம ஒரு 150 கிராம் சின்ன வெங்காயம், கூடவே கருவேப்பிலை, பச்சை மிளகாய் போட்டு நல்லா கோல்டன் கலர் ஆகிற வரைக்கும் இதை வந்து ஃப்ரை பண்ணுவோம். கூடவே பூண்டு ஒரு 10 பல்லு பூண்டு. எந்த குழம்பு வச்சாலுமே நான் பூண்டு போடுவேன், ஜீரணமாகறதுக்காக. அதனால் பூண்டு போட்டாச்சு. இப்போ இது நல்லா பார்த்திங்களா, சூப்பராக கோல்டன் கலர் ஆகும் வரைக்கும் பொரிஞ்சிச்சு வெங்காயம். இப்போது ஒரு 2 தக்காளி நல்லா பழுத்த பழமாக இருக்கட்டும்.
இப்போ கூடவே கொஞ்சோண்டு சால்ட்டு போட போகிறேன். ஆல்ரெடி நம்ம கத்தரிக்காய் பொரிக்கிறதுக்கும் போட்டிருக்கோம், அதனால் நம்ம பார்த்து தான் போடணும். இப்போ தக்காளி பழம் நல்லா வேகட்டும். நல்லா மழைக்கு காரசாரமான ஒரு குழம்பு சூப்பராக இருக்கும் உண்மையாகவே. தக்காளி பழம் நல்லா பாருங்கள் வெந்துருச்சு. இப்போ நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது நம்ம குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கூடவே கொஞ்சோண்டு மஞ்சள் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மசாலா போட்ட உடனே எப்பயுமே அடுப்பு வந்து சிம்மில் வைக்கணும். அப்போ தான் மசாலா வந்து தீஞ்சு போகாமல் இருக்கும். இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்பு நல்லா கொதித்து மசாலா ரெடியானதுக்கப்புறமா தான் நம்ம பொரித்து வச்சுருக்கிற கத்திரிக்காயை வந்து இதில் போட போகிறோம். இப்போ இது வந்து நல்லா கொதித்து ரெடியாகட்டும். நம்ம அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். குழம்பு மசாலா நல்லா வெந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் வந்து பொரித்து வச்சுருக்க கத்திரிக்காயில் போட்டுக்கலாம். அப்போ அந்த மசாலாலாம் இறங்கி ஒரு டேஸ்ட்டு வரும் பாருங்க, அட்டகாசமான டேஸ்ட்டு வரும். இப்போ வண்டி வந்துருக்குது. ஓகே, இப்போ எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ நம்ம இது ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி விடுங்க. மூடி விட்டு ஒரு 2 நிமிஷத்தில் திறந்து பார்க்கலாம். நம்ம இப்போது 2 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தா பாருங்கள், இப்போவே நமக்கு ஆயில் எல்லாம் திரண்டு வருது. இப்போ இதில் வந்து ஒரு சின்ன சைஸ் புளி எடுத்து நல்லா ஊற வச்சு அதை வந்து இதில் விட்டுட்டு நம்ம இதை வந்து மூடி விட்டு இறக்கணும்னா சூப்பரான பொரிச்ச கத்தரிக்காய் காரக்குழம்பு ரெடி ஆகிடும்.
பாருங்கள், சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா? நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.